உழவன். வெடித்த பாதம், படிந்த செம்புழுதி, சிதைந்த நகங்கள், நிமிர்ந்து முகம் நோக்கத் தேவையில்லை, அவர் உழவன். மெலிந்த தேகம், சிறுத்த வயிறு, நரைத்த தலை, நிமிர்ந்து பார்க்க தேவையில்லை, அவர் உழவன். மங்கிய பார்வை, மக்கிய துண்டு, ஒடுங்கிய கன்னம், நிமிர்ந்து காணத் தேவையில்லை, அவர் உழவன். கந்தை கோமணம், வேர்வை உப்பு, புடைத்த நரம்பு, வணங்கிட துளியும் யோசிக்க தேவையில்லை, அவர் உழவன். பின் தயக்கம் எதற்கு? இது உழைப்பால் ஓயாத மனிதம். தலைவணங்கி மதியுங்கள். காரணம், இவர்கள் ஓரிடத்தில் நிலைநல்லா தெய்வங்கள், உலகிற்கு சோற்று வரம் தருகிற கிராமத்துச் சாமிகள். நன்றி.